விநாயகர் அகவல். விநாயகரின் அருள் பெற்ற ஔவையார் இந்த பாடலை பாடியுள்ளார். அதை கேட்போமா? சீத கலப செந்தாமரைப்பும் பாதச்சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானும் பூந்துகிலாடையும் வண்ணமருங்கில் வளர்ந்தழக்கெரிப்ப பேழை வயிறும் பெரும்பாரக்கோடும் வேழமுகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சிற்குடி கொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமெய்ஞான அற்புதன் ஈன்ற கற்பக களிரே முப்பழம் நுகரும் மூஷிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள வேண்டி தாயாயினக்கு தானெழுந்தருளி மாயா பிறவி மயக்க மறுத்தே திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தென் உளந்த நீர் புகுந்து குருவடிவாகி குவளையம் தன்னில் திருவடி வைத்து திறம் இது பொருளென வாடாவகைதான் மகிழ்ந்தென கருளி கோடாயுதத்தார் கொடுவினை களைந்தே உவட்டா உபதேசம் புகட்டியின் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலந்தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிதனக் கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலமொரு நான்கும் தந்தெனக் கருளி மலமொரு மூன்றின் மயக்கம் அறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத் தங்கிசை நிலையும் பேரானிருத்தி பேச்சுரை அறுத்தே இடைப்பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையிற் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனிற் கூடிய சபை வெண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடை சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டும் சண்முகத்தூலமும் சதுர்முக சூக்குமம் என் முகமாக இனிதென கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தெரிசனப்படுத்தி கருத்தினிற்கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதென கருளி என்னை அறிவித்தென கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்தே வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கியே என்றன் சிந்தை தெளிவித்து இருள் வழி இரண்டிற்கொன்றிடமென்ன அருள் தரும் ஆனந்தம் அளித்து என் செவியில் எல்லை எல்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள் வழி காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சகரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சகருத்தின் நிலை அறிவித்து தத்துவ நிலையை தந்தெனை ஆண்ட வித்தக விநாயகா விரைகழல் சரணே.
இந்த விநாயகர் அகவலை தினமும் பாடிவிட்டு நம்முடைய வேலைகளை செய்தால் எங்கும் எதிலும் எப்பொழுதும் வெற்றி கிடைக்கும். ஓம் கணபதியே நமக. ஓம் கணபதியே நமக. எல்லா செயல்களிலும் வெற்றிகரமாகவும் உறுதுணையாகவும் இருக்க எல்லாம் வல்ல கணபதியை பிரார்த்தனை செய்வோம். நன்றி.